Introducing our latest quantum computing chip, developed to learn and evolve like the natural world around us. Willow from Google Quantum AI.
கிரிப்டோக்கு என்ன ப்ராப்ளம்ஸ், bitcoin என்ன ப்ராப்ளம்ஸ், என்ன ஃபியூச்சரில் நடக்க போகுதுன்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நம்மளோட கம்ப்யூட்டர்ஸ் வந்து ப்ரோக்ராம் பண்ணும். ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் தான் எக்ஸிக்யூட் பண்ணும். த்ரெட்டிங், பேரலல் த்ரெட் அந்த கான்செப்ட்லாம் இருந்தாலுமே அதோட யூஷுவல் ப்ராசஸ் அப்படி தான். பட் குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்னா it can run multiple iterations at the same time. Cryptography and cyber security ஃபீல்ட்லேயே வந்து இந்த SHA 256 algorithm வந்து இன்னும் ஒரு 25 இயர்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து அதை டீகோட் பண்ணுற அளவுக்கு சிஸ்டம்ஸ் வந்துடும் அப்படின்னு அவங்களே கெஸ் பண்ணுறாங்க. வாழ்க tamil, வாழ்க பாரதம். tamil bitcoin சேனலுக்கு உங்களை திரும்ப welcome பண்ணுறேன். Google willow அப்படின்ற ஒரு புது குவாண்டம் சிப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால கிரிப்டோக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன நடந்துச்சுன்னா, இந்த மாதம் 9th அன்னைக்கு Google introduced new quantum chip called Willow. வில்லோன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா it's a new quantum chip. Quantum கம்ப்யூட்டர்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்மளோட நார்மல் கம்ப்யூட்டர்ஸ்லாம் வந்து லேப்டாப்ஸ், டெஸ்க்டாப்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து சூப்பர் கம்ப்யூட்டர் அதுக்கு அடுத்து வந்தாங்க. இப்போ என்ன லேட்டஸ்ட் ஃபாஸ்டஸ்ட் கம்ப்யூட்டர் என்னன்னா குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ். ஸோ இது ரொம்ப நாளாகவே இதுக்கான டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. பட் என்ன ப்ராப்ளம்னா, Google இப்போ இந்த கொண்டு வந்திருக்கிற வில்லோன்ற குவாண்டம் சிப் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அது வந்து எல்லா என்கிரிப்ஷன் அல்காரிதம்ஸ், கிரிப்டோகிராஃபி அந்த மாதிரி இருக்கிற அல்காரிதம்ஸ்லாம் பிரேக் பண்ணுற அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அதனால கிரிப்டோக்கு என்ன ப்ராப்ளம்ஸ், bitcoin என்ன ப்ராப்ளம்ஸ், என்ன ஃபியூச்சரில் நடக்க போகுதுன்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெக்னிக்கலாக இருக்கும். ஸோ கொஞ்சம் போரிங்காக இருந்தாலும் if you are interested in crypto, நீங்கள் கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இல்லை கிரிப்டோவில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா, I think நம்மளாம் வந்து இந்த என்ன technologies இருக்குது, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருதுன்றதை நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். So try to listen to this video completely, you will understand what the problem is. So first quantum கம்ப்யூட்டர்னா என்னன்னு பார்க்கணும். குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் என்னன்னா நம்மளோட நார்மல் கம்ப்யூட்டர்ஸ் மாதிரி ஒர்க் ஆகாது. அதோட குவாண்டம் ஃபிசிக்ஸ், குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. என்னன்னா they use similar to how they work similar to how electrons and நம்ம படிச்சிருக்கோம், கெமிஸ்ட்ரியில் படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ஆட்டம்ஸ், எலக்ட்ரான்ஸ் அந்த கான்செப்டுவலில் ஒர்க் பண்ணுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக ஒர்க் பண்ணுற கம்ப்யூட்டர்ஸ். ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Google இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்க இந்த கம்ப்யூட்டர் என்னன்னா it is so powerful. ஏன்னா ரேண்டம் சர்க்கியூட் சாம்பிளிங் அப்படின்றது தான் ஒரு பெஞ்ச் மார்க் டெஸ்ட். அந்த பெஞ்ச் மார்க் டெஸ்ட்டில் ரன் பண்ணும்போது இந்த புது willow சிப்பில் ரன் பண்ணும்போது it was able to run within 5 minutes. Whereas நம்ம யூஸ்வலாக இன்னைக்கு இருக்கிற ஒரு fastest super computer almost 10 septillion years எடுக்கும். அதாவது வந்து 10 to the power of 25. நம்மளால் வந்து அதை கவுண்டே பண்ண முடியாது, அவ்வளோ நம்பர் ஆஃப் இயர்ஸ் எடுக்கும். ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லாக இந்த ஒரு willow சிப் இருக்குது. ஸோ இது என்னன்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கால்குலேஷன்ஸ் பண்ணுறதுனால ஸோ அது ஈஸியாக வந்து பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கிராக் பண்ண முடியும். ஏன்னா அது ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்மளோட நார்மல் கம்ப்யூட்டர்ஸ் எப்படி ஒர்க் ஆகும்னா, நீங்கள் ஒரு டாஸ்க் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு டாஸ்க்கை வந்து ஒரு தடவை பண்ணும். இதுவே வந்து அடுத்த டாஸ்க்கை செகண்ட் பண்ணும். ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நம்மளோட கம்ப்யூட்டர்ஸ் வந்து ப்ரோக்ராம் பண்ணும். ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் தான் எக்ஸிக்யூட் பண்ணும். த்ரெட்டிங், பேரலல் த்ரெட் அந்த கான்செப்ட்லாம் இருந்தாலுமே அதோட யூஷுவல் ப்ராசஸ் அப்படி தான். பட் குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்னா it can run multiple iterations at the same time. For example, நீங்கள் ஒரு பேங்க் பாஸ்வேர்டை மல்டிபிள் டைம்ஸ் அது வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். இது கரெக்டாக, செகண்ட் பாஸ்வேர்ட் கரெக்டாக, தேர்ட் பாஸ்வேர்ட் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு it can keep guessing and it can keep running at a very fast pace. Okay, இப்போ இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் கியூபிட் அப்படின்ற கான்செப்டை எடுத்துக்கணும். இது என்ன கியூபிட்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நார்மல் கம்ப்யூட்டர்ஸில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து பிட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பைனரி, அது வந்து ஒரு பைனரி இல்லையா? ஸோ 0 or 1 அப்படி தான் நம்மளோட கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே வந்து டேட்டா எல்லாமே டிரான்ஸ்மிட் பண்ணிட்டு இருக்கு, ஸ்டோரும் பண்ணிட்டு இருக்கு. Binary code, decimal, hexadecimal, ASCII. So எல்லாமே பார்த்தீங்கன்னா at the end of the day binary தான், ஜீரோஸ் ஆர் ஒன்ஸ். இப்போ 2 பிட்ஸ் எடுத்தீங்கன்னா 0 0 0 1 1 0 1 1 இந்த நாலு காம்பினேஷன் தான் இல்லையா? ஸோ இது usual bit concept. But qubit என்ன கான்செப்ட்னா அது வந்து 0 1 தான். பட் அது எப்படி கால் பண்ணுவாங்கன்னா கேட் 0 கேட் 1 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது என்ன கேட் 0 கேட் 1 பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து அந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் படி பார்க்கணும். என்னன்னா வந்து அதில் வந்து ஒரு 0 ஸ்டேட்ல இருக்கும், அதே மாதிரி 1 ஸ்டேட்டும் போக முடியும். பட் இதில் ஒரு என்ன ஸ்பெஷாலிட்டினா அது வந்து 0 and 1 state at the same time இருக்கும். ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கும். பட் அப்படி தான் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் ஒர்க் ஆகுது. 0ன்ற இன்ஃபர்மேஷனும் வச்சிருப்பாங்க, 1ன்ற இன்ஃபர்மேஷனும் சேம் டைமில் வச்சிருக்க முடியும். அகைன் இந்த 0க்கும் 1க்கும் உள்ள இடைப்பட்ட எந்த வேல்யூ வேணா வச்சிருப்பாங்க. அதுக்கு நிறைய கோஃபிஷியன்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ அந்த கோஃபிஷியன் நம்பர்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கியூபிட்ஸ் அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட வந்து நிறைய டேட்டாவை வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் முன்ன சொன்ன எக்ஸாம்பிளில் 2 பிட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து 4 காம்பினேஷன்ஸ் கொண்டு வர முடியும். பட் நீங்கள் வந்து 2 கியூபிட் கொண்டு வந்தீங்கன்னா 2 to the power of 2, நாலு வேல்யூஸ் உங்களால் ஸ்டோர் பண்ண முடியும், 4 பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன். இதுவே 3 கியூபிட் இருந்தால் 2 to the power of 3, 8 pieces of information. So இப்போ Google கொண்டு வந்திருக்க இந்த குவாண்டம் சிப் பார்த்தீங்கன்னா 2 to the power of 105. ஏன்னா 105 கியூபிட்ஸ் இருக்குது இந்த ஒரு குவாண்டம் சிப்பில் பார்த்தீங்கன்னா. So 2 to the power of 105னா எவ்வளோ பெரிய நம்பர் நீங்களே பார்த்துக்கோங்க. அவ்வளோ பீசஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வந்து இதால் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும், அவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இங்கே இருக்கிற ப்ராப்ளமே. எப்படி இந்த ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டிங்ன்றது எப்படி நம்மளோட கிரிப்டோ இண்டஸ்ட்ரியை வந்து அஃபெக்ட் பண்ண போகுதுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா என்கிரிப்ஷனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ என்கிரிப்ஷனா நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு நீங்கள் போட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாஸ்வேர்டு 123 அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து டேட்டா பேஸில் ஒரு உங்களோட சிஸ்டமில், ஆன்லைன் சிஸ்டமில் பாஸ்வேர்டு 123ன்னு சேவ் பண்ண மாட்டாங்க. ஹேஷிங்கிற கான்செப்டில் போட்டுட்டு அப்ளை பண்ணி அதோட ஒரு ஹேஷ்டு வேல்யூ தான் வந்து பேக் எண்டில் ஸ்டோர் ஆகும். ஸோ அந்த ஹேஷ்டு வேல்யூவை வந்து திரும்ப ரிட்ரீவ் பண்ணி ஒரு பிளெயின் டெக்ஸ்ட்டாக மாற்றுவாங்க. இது வந்து நார்மலாக வந்து என்கிரிப்ஷன் டீக்ரிப்ஷன் கான்செப்டில் இருக்கும். இதுக்கு நிறைய டைப்ஸ் ஆஃப் என்கிரிப்ஷன் இருக்குது. Symmetric key encryption, asymmetric key encryption இருக்குது. யூஸ்வலாக யூஸ் பண்ணுற என்கிரிப்ஷன் கீ எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து symmetric key encryption, advanced encryption standard, அது AES அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து யூஸ்வலாக யூஸ் பண்ணுற என்கிரிப்ஷன் சிஸ்டம். பட் bitcoin என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அசிமெட்ரிக் என்கிரிப்ஷன் யூஸ் பண்ணுறாங்க. Elliptical curve signature digital algorithm ECDSA அப்படின்ற ஒரு அல்காரிதம் யூஸ் பண்ணுறாங்க. இது எதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் சைன் பண்ணுறதுக்கு, அந்த private key public key sign பண்ண யூஸ் பண்ணுறாங்க. bitcoin மைனிங் பண்ண என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா SHA 256 secure hashing algorithm. So ஹேஷிங்கிற concept சொன்னோம் இல்லைங்களா? ஸோ SHA 256 தான் bitcoin க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு குவாண்டம் சிப் வந்து 2 to the power of 105 pieces of இன்ஃபர்மேஷனை வந்து ப்ராசஸ் பண்ண முடியுன்றதுனால ஈஸியாக இந்த SHA-256 வந்து அட் சம் பாயிண்ட் வந்து கிராக் பண்ண முடியும் அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய பயமே. ஸோ அதை கிராக் பண்ணிட்டா நீங்கள் வந்து யார் ஒன்றா எக்ஸ்சேஞ்சை வந்து ஹேக் பண்ண முடியும். எவ்வளோ ஒரு செக்யூர் எக்ஸ்சேஞ்சாக இருந்தாலுமே இந்த கம்ப்யூட்டிங் சிப் வந்து போயிட்டு அந்த ப்ராசஸ் பண்ணி கெஸ் பண்ணிடும், இந்த பப்ளிக் கீக்கு இவங்க தான், இதுதான் ப்ரைவேட் கீ, எல்லாரோட வேலட்டையும் வந்து ஆக்சஸ் பண்ணி ஹேக் பண்ணி அவங்களோட bitcoin லாம் வந்து ஸ்டீல் பண்ண முடியும். நம்ம இப்போ வில்லோல பார்த்தீங்கன்னா 105 கியூபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால 2 to the power of 105 pieces of information transfer பண்ண முடியும்னு பார்த்தோம். ஸோ இதை வச்சு நம்மளால bitcoin இல்லை கிரிப்டோவை ஹேக் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சினாரியோல பண்ண முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா for it to attack crypto it needs at least 1000 to 10,000 qubits. So இன்னைக்கு வந்து 105 தான் இருக்கும். ஸோ அடுத்த 10 to 15 இயர்ஸில் கண்டிப்பாக வந்து கிரிப்டோ அண்ட் bitcoin அல்காரிதம்ஸ்லாம் வந்து பிரேக் பண்ணுற அளவுக்கு willow மாதிரி இன்னும் ஒரு பவர்ஃபுல் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்துடும் தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இப்போ என்னோட தாட்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்மளோட கிரிப்டோ இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அட்டாக்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது. இந்தியாவில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா வேசிர்க்ஸ் அப்படின்ற ஒரு எக்ஸ்சேஞ்சில் நிறைய ஒரு ஹேக் நடந்துச்சு. நிறைய bitcoins, நிறைய கிரிப்டோ காயின்ஸ்லாம் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நிறைய கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ்லாம் ஹேக் ஆகிட்டு இருக்கு. நிறைய இண்டிவிஜுவல் பீப்புளெலாம் கூட ஹேக் பண்ணுறாங்க. பட் என்னன்னா இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, google வந்து அவங்களே என்ன சொல்றாங்கன்னா வந்து அடுத்த இன்னும் அட்லீஸ்ட் 10 இயர்ஸ் ஆகும் எங்களுக்கு வந்து ஃபுல் கிரிப்டோகிராஃபி அந்த எல்லா அல்காரிதம்ஸும் டிகோட் பண்ணதுக்கு 10 இயர்ஸ் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற google வில்லோன்ற சிப் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 13.7 பில்லியன் இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க நம்மளோட crypto and bitcoin algorithm hack பண்றதுக்கு. ஸோ இப்போதைக்கு கிரிப்டோ அண்ட் bitcoin சேஃப் தான், நமக்கு ப்ராப்ளம் இல்லை. பட் கண்டிப்பாக அடுத்த 10 to 15 இயர்ஸ்ல நம்ம ரொம்பவே வந்து ஜாகிரதையாக இருக்கணும். Because new technology வரலாம், bitcoin அண்ட் மற்ற கிரிப்டோ காயின்ஸ்லாம் கூட ஹேக் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி கிடைக்கும். கிரிப்டோகிராஃபி அண்ட் cybersecurity ஃபீல்ட்லேயே வந்து இந்த SHA-256 algorithm வந்து இன்னும் ஒரு 25 இயர்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து அதை டீகோட் பண்ணுற அளவுக்கு சிஸ்டம்ஸ் வந்துடும் அப்படின்னு அவங்களே கெஸ் பண்ணுறாங்க. ஸோ அதோட பெட்டரான ஒரு அல்காரதம், பெட்டரான என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷன் மெக்கானிசம்ஸ்லாம் வந்து they are always trying to find it. So கண்டிப்பாக எப்படி google willow வந்து புது technology கொண்டு வராங்களோ சைபர் செக்யூரிட்டியும் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் they will keep coming up with new technologies and trying to are able to withstand all these attacks. So எப்படி நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள், நான் இப்போ ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னா டெவலப்பர் எந்த அளவுக்கு வந்து இன்னும் நல்லா டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா கோடிங் பண்ணுறாரோ அதே மாதிரி QA-வும் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிட்டே தான் இருப்பாங்க. முன்னால் மேனுவல் டெஸ்டிங் பண்ணாங்க, இன்னைக்கு QA பார்த்தீங்கன்னா டெவலப்பர்ஸோட நல்லா பண்ணுற அளவுக்கு QA இருக்குது. ஸோ technology எப்பயுமே எவால்விங் தான். So anything that is coming up there will always be opposite thing that will come to counter it. So அதனால நம்ம வந்து இதை பற்றி பயப்பட வேணாம். பட் நம்ம as crypto investors or crypto traders we have to be, நம்ம என்னென்ன technologies இருக்குன்னு நம்ம கண்டிப்பாக பார்த்துட்டே தான் இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து google வந்து இந்த ஒரு குவாண்டம் சிப்பை கண்டுபிடிச்சாலுமே I don't think they will sell to common public. அவங்க அவ்வளோ சீக்கிரமாக இந்த சிப்பை வந்து வெளியே விட்டுற மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப ப்ரொப்ரைட்டரி technology. மற்ற கம்பெனிஸ் இல்லை மற்ற விஷயங்களுக்கு மற்ற கம்பெனிஸ்க்கு இதை செல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க இதை வச்சு என்ன பண்ணுவாங்க, they may misuse it இல்லையா? ஸோ Google க்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அவங்க அவ்வளோ சீக்கிரம் இதை வந்து they will not use it for wide spread. But Google அவங்க இன்டர்னலாக ஏதாவது ஹேக் பண்ண ட்ரை பண்ணலாம், என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். But I don't think Google will do it. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்றேன். I will try to cover more interesting topics like this. Until then நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.